யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலசிங்கம் ராசலட்சுமி அவர்கள் 10/4/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான விசுவலிங்கம் ஸ்ரீரங்கம் தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான முருகேசு நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பாலசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், ஜெயந்தினி ஜெயகுமார் ராசன், ஜெகஜீவா ஜீவா ஜெயகௌரி சிவசுதன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், வஸ்கா மங்களேஸ்வரி யசோதரன் கௌதமி ஆகியோரது அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான பரமானந்தன் சபாரத்னம் சண்முகநாதன் நாகலட்சுமி மற்றும் விஜயலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான மகேஸ்வரி சிவக்கொழுந்து கந்தசாமி பொன்னம்மா அம்பிகைநாதன் குணமணி மற்றும் ரத்னம் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், காலம் சென்றவர்களான கருணானந்தன் நடராஜா ராமநாதன் மற்றும் ஞானேஸ்வரி கமலா ஆகியோரது பாசமிகு சகலியும், திரு திருமதி முஷ்டாபௌட, திரு திருமதி ஸ்ரீகாந்தன், திரு திருமதி மதியாபரணம், திரு திருமதி கனகலிங்கம் ஆகியோரது பாசமிகு சம்பந்தியும், மெலிசா வனேசா லாரிசா லியோன் யஸ்வினி யசிகா யஸ்வின் ஜானவி சஜனா சனு சபீஸ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.